ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், அத்தியாயம் ஜீவஹிம்சை செய்யலாமா? யாகம் என்பது மந்திரம், தேவதை, ஹவிஸ் என்ற மூன்று ஸ்வரூபமாக உள்ளது. அவைகளுள் மந்திரம் என்பது வாயால் சொல்லப்பட வேண்டும். தேவதையை மனசால் தியானம் செய்ய வேண்டும். ஹோமம் செய்வதற்கு முக்கியமாக வேண்டிய திரவியமே ஹவிஸ். அது காரியத்தில் ஆகூதியாக அக்னியில் செலுத்தப்பட வேண்டியது. இவ்வாறு மனோ, வாக், காயம் என்ற மூன்றும் ஒருமுகப்படுத்தப் பெறுகின்றன. ஹவிஸில் நெய் முக்கியம். வெறும் நெய்யே ஹோமம் செய்யப்படுவது மட்டுமின்றி வேறு எதை ஹோமம் செய்தாலும் அதை நெய்யால் சுத்தி செய்தே ஆகுதி பண்ண வேண்டும். பல யாகங்களில் ஆகுதியாக பிராணிகளின் வபையை கொடுக்கச் சொல்லியிருக்கிறது. யஜ்யம் பண்ணுவது பாபமா, புண்ணியமா, மிஸ்ரமா, இரண்டும் கலந்ததா? மத்வாச்சாரியார் பசுவை கொன்று யாகம் பண்ணக்கூடாது, மாவால் பசுவின் வபையைப் போல் பண்ணி ஆகுதி பண்ண வேண்டும் என்று கருணையால் ஏற்பாடு பண்ணினார். பசு என்றால் மாடு என்று அர்த்தமில்லை. எந்த பிராணிக்கும் சம்ஸ்கிருதத்தில் பசு என்றே பெயர். வியாசர் பிரம்மசூத்திரம் செய்தார். அதில் ஆத்மஸ்வரூபத்தை பற்றி வேதத்தின் ஞான காண்டத்தில் உள்ள உபனிஷத் சொல்வதன் தாத்பரியத்தை சொல்லியிருக்கிறார். யஜ்ஞ பிரயோகம் வேதத்தின் கர்மகாண்டமான பூர்வ மீமாம்சையில் இருக்கிறது. அதனுடைய பிரயோஜனம் வேதத்தின் ஞான காண்டமான உத்தர மீமாம்சையில் இருக்கிறது. அதாவது யாகம் என்ற கர்மா செய்வதால் ஏற்படும் சித்த சுத்தியே ஒருவனை ஞான மார்க்கத்தில் சேர்க்கிறது. அசுத்தமிதி சேன்ன சப்தாத் என்று அந்த பிரம்மசூத்திரம் சொல்கிறது. ஆத்ம ஞான அங்கமாக சாட்சாத் வேதமே விதித்தது யஜ்ஞம். இது அசுத்தமான கர்மாவாக எப்படி ஆகும்? அசுத்தம் என்று நாம் தீர்மானம் பண்ணுவதும் நல்லது கெடுதல் என்று தீர்மானம் பண்ணுவதும் எதனாலே? சாஸ்திரங்களை கொண்டு நாம் செய்கிறோம். வேதந்தான் பெரிய சாஸ்திரம், வேதந்தான் பெரிய பிரமாணம். யஜ்ஞம் சப்தம் எனப்படும் வேத பிரமாணத்தினாலேயே ஏற்பட்டதால் பாபமில்லை என்று வியாசர் பிரம்மசூத்திரத்தில் சொல்கிறார். சுத்தம் அசுத்தம் ஆகியவை வேதம் என்ற சப்த பிரமாணத்தில் அறியப்படுகின்றன. கள் குடிக்காதே என்று வேதம் சொன்னால் அது அசுத்தம் என்று தெரிகிறது. வேத அபிப்பிராயம் யஜ்ஞம் அசுத்தம் என்பதாக இருந்தால் வியாசர் அதை அங்கமாகச் சொல்ல மாட்டார். மத்வாச்சாரியால் சொல்கிறபடி மாவினால் பசு பண்ணினாலும் அதில் பிராண பிரதிஷ்டை பண்ணுகிறோம். மந்திரபூர்வமாக பிராண பிரதிஷ்டை பண்ணிவிட்டால் அதுவும் உயிருள்ள பிராணிக்கு சமம்தானே. எனவே அப்பொழுதும் அதற்கு ஹிம்சை உண்டாகிறது என்றுதானே அர்த்தம். அவிசொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று என்று திருக்குறளில் ஒரு செய்யுள் இருக்கிறது. ஹவிசை அக்னியில் ஆகூதி பண்ணி 1000 யஜ்ஞம் பண்ணுவதைக் காட்டிலும் ஒரு பிராணியையும் வதைத்து உண்ணாமல் இருக்கிறது நல்லதென்பது இதன் அர்த்தம். இப்படி சொன்னதால் திருவள்ளுவர் யஜ்ஞத்தை நிந்தித்தார் என்று அர்த்தமாகாது. தர்மத்துக்காக செய்ய வேண்டியது எப்படி இருந்தாலும் பண்ண வேண்டும். ஹிம்சை என்று பார்க்கக்கூடாது. யுத்தத்தில் சத்ருவதம் பண்ணுவதை சகல ராஜநீதி புஸ்தகங்களும் ஒப்புக்கொள்ளவில்லையா? கொலைகாரனுக்கு தூக்கு தண்டனையை சட்ட புஸ்தகமே விதிக்கிறதல்லவா? அப்படி லோகத்தில் பல பேருக்கு பெரிய க்ஷேமத்தை தேவர்கள் செய்ய வேண்டும் என்ற உசந்த நோக்கத்தில் அவர்களுக்கு பசுஹோமம் பண்ணுவதிலும் தப்பே இல்லை. 1000 யஜ்ஞத்தைக் காட்டிலும் ஒரு பிராணியை ஹிம்சை பண்ணாமல் இருப்பது நல்லது என்பதால் யாகத்தை திருவள்ளுவர் நிந்திக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். மற்ற யஜ்ஞங்கள் 1000 விட ஒரு அஸ்வமேத யாகம் செய்வது உயர்ந்தது என்று மனுவே ஓரிடத்தில் சொல்லியிருக்கிறார். 1000 அஸ்வமேதத்தை விட ஒரு சத்தியம் உயர்ந்தது என்று மனு சொல்கிறார். ஒன்றை விட ஒன்று உசத்தி என்றால் எல்லாமே உசத்திதான். யஜ்ஞம் பாபமாக இருந்தால் 1000 பாபத்தை காட்டிலும் ஒரு புண்ணியம் உத்கிருஷ்டமானது என்று சொல்வார்களா? 100 ஏகாதசி உபவாசத்தை விட ஒரு சிவராத்திரி உபவாசம் உத்கிருஷ்டமானது என்று சொல்லலாம். 100 கசாப்பு கடைகள் வைப்பதைக் காட்டிலும் ஒரு சிவராத்திரி உபவாசம் உத்கிருஷ்டம் என்று சொல்வார்களா? புண்ணிய கர்மாக்களுக்குள் இதைவிட இது உத்கிருஷ்டமானது என்று சொல்வார்கள். சாந்தோக்கிய உபனிஷத்தின் முடிவில் அஹிம்சையை சிறப்பிக்கும் போது கூட அந்யத்ர தீர்த்தேபிய என்று விதிவிலக்கு சொல்லியிருக்கிறது. அதாவது வேதத்தில் சொல்லப்பட்ட கர்மாக்களை தவிர மற்ற இடங்களில் அஹிம்சையை அனுஷ்டிக்க வேண்டும் என்று அர்த்தம். யஜ்ஞம், யுத்தம், நீதிப்படி தண்டனை தருவது முதலிய இடங்களில் ஹிம்சை என்று நினைக்கக்கூடாது. யஜ்ஞத்தை விட அஹிம்சை சிரேஷ்டம் என்றால் யஜ்ஞமும் சிரேஷ்டம்தான். அதைவிட அஹிம்சை சிரேஷ்டம் என்றுதான் அர்த்தம். 1000 யஜ்ஞங்கள் மிகவும் உயர்வானவை, அவைகளிலும் அஹிம்சை உயர்வானது என்ற அர்த்தத்தில்தான் அந்த குறள் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்றியும் இந்த குறள் துறவற இயலில் சொல்லப்பட்டிருக்கிறது. கிரகஸ்தன் 1000 யஜ்ஞங்களை செய்வதைக் காட்டிலும் சந்நியாசி ஒரு பிராணிக்கும் ஹிம்சை செய்யாமல் இருப்பது நல்லது என்ற அபிப்பிராயத்தில் இந்த குறளை சொல்லியிருக்கிறார். சாஸ்திரப்படியும் துறவிக்கு யஜ்ஞம் செய்யும் அதிகாரம் கிடையாது. அவனுக்கே பூரண அஹிம்சை விதித்திருக்கிறது.
யாகங்களில் பலவிதம் உண்டு. அதை பற்றி பின்னால் வேதாங்கங்களில் ஒன்றான கல்பத்தை பற்றியும் கிரகஸ்தாசிரமம் பற்றியும் சொல்லும்போது சொல்கிறேன். இங்கே சொல்ல வந்தது எல்லா யாகத்திலும் பசு பலி செய்யப்படவில்லை என்பதே. ஆக்ஞம் என்ற நெய்யை மட்டும் ஹோமம் செய்வது, ஹவிஷ்யான்னத்தை நெய் சாதத்தை ஹோமம் செய்வது, சரு என்ற நன்றாக பக்குவமான தானியத்தை ஹோமம் செய்வது, புரோடாசம் என்பதான அடை மாதிரியான தானிய பட்சங்களை ஹோமம் செய்வது, அக்னிஹோத்திரம் என்பதில் பாலை ஹோமம் செய்து, ஔபாசனத்தில் அக்ஷதையை ஹோமம் செய்து, சமிதாதானத்தில் சுள்ளியை மட்டும் ஹோமம் செய்வது என்று இப்படி பல பல இருக்கின்றன. பசுபலி உள்ளதிலும் யஜ்ஞ பிரசாதமாக ஹோமம் செய்து மிஞ்சியதில் ரொம்ப கொஞ்ச அளவே சாப்பிட வேண்டும். ஒருத்தன் செய்ய வேண்டியதாக 21 யஜ்ஞங்கள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. பாக யஜ்ஞம், ஹவிர் யஜ்ஞம், சோம யஜ்ஞம் என்ற 3 விதமான யஜ்ஞங்களில் ஒவ்வொன்றிலும் 7 விதம், மொத்தம் 21 சொல்லியிருக்கிறது. இவற்றிலும் பாக யஜ்ஞம் ஏழிலும் பசுபலி இல்லை. ஹவிர் யஜ்ஞங்களிலும் முதல் 5இல் பசுபலி இல்லை. நிரூட பசுபந்தம் என்ற 6வது யஜ்ஞத்திலிருந்துதான் பசுபலி ஆரம்பிக்கிறது. கூட்டம் கூட்டமாக பசுக்களை பலி கொடுத்து பிராமணர்கள் ஏகமாக மாம்சம் சாப்பிட்டார்கள். புத்தர் கூட இப்படி யாகத்துக்காக ஓட்டி கொண்டு போகப்பட்ட மந்தைகளை ரட்சித்தார் என்றெல்லாம் இப்போது புஸ்தகங்களில் எழுதி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இம்மாதிரி ஏகப்பட்ட பசுக்களை பலி கொடுப்பதாக வாஸ்தவத்தில் எந்த யாகமும் இல்லை. பிராமணர்கள் செய்வதில் மிகவும் உயர்ந்ததான வாஜபேயத்துக்கும் 23 பசுக்களே சொல்லப்பட்டிருக்கின்றன. சக்கரவர்த்திகளே செய்கிற மிகப்பெரிய அஸ்வமேதத்திற்கு கூட 100 பசுக்கள் தான் சொல்லியிருக்கிறது. மாம்ச போஜனத்தில் இருந்த ஆசையினாலேயே பிராமணர்கள் தேவ பிரீத்தி என்று கதை கட்டி யாகம் பண்ணினார்கள் என்று சொல்வது ரொம்பவும் பிசகாகும். ஒரு பசுவின் இன்னின்ன அங்கத்திலிருந்து மட்டுமே இத்தனை அளவுதான் மாம்சம் எடுக்கலாம். இதில் இடாவதரணம் என்பதாக ரித்விக்குகள் இவ்வளவுதான் புஜிக்க வேண்டும் என்பதற்கெல்லாம் சட்டம் உண்டு. அது துவரம் பருப்பு அளவுக்கு கொஞ்சம் அதிகம் தான் இருக்கும். இதிலும் உப்போ புளிப்போ காரமோ திதிப்போ சேர்க்காமல் ருசி பார்க்காமல் அப்படியே விழுங்கத்தான் வேண்டும். ஆகையால் வேறு என்ன காரணம் சொல்லி யஜ்ஞத்தை கண்டித்தாலும் சரி, பிராமணர்கள் இஷ்டப்படி மாம்சம் தின்னுவதற்கு யஜ்ஞம் என்று பெரிய பெயர் கொடுத்து ஏமாற்றினார்கள் என்றால் கொஞ்சம் கூட சரியில்லை. இப்போது ஒரு மருந்தை பரீட்சிப்பது என்பதற்காக லேபரட்டரிகளில் எத்தனை ஜீவன்களை கொல்கிறார்கள். இப்படியே ஒரு பெரிய க்ஷேமத்துக்காக சின்ன ஹானியையும் உண்டாக்கலாம் என்றே யஜ்ஞங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. வாஸ்தவத்தில் ஹானியும் இல்லை, அந்த பசு சத்கதி பெறுகிறது என்பதே நம்பிக்கை.
இன்னொரு புரளி, சோமயாகம் என்று சொல்லிக்கொண்டு சோமரசம் குடித்தது மதுபானம் மாதிரிதான் என்பது. சோமரசம் போதைப் பொருள் அல்லவே அல்ல. அது இன்டாக்சிகேட்டிங் அல்ல. அர்த்தவாதம் என்கிற முறையில் மிகைப்பட பேசும்போது வேதத்தில் ஓரிடத்தில் இந்திரன் சோமரசத்தால் மதமடைந்து சத்ருவதம் பண்ணினான் என்று வருவதை வைத்துக்கொண்டு இப்படி குயுக்தி பண்ணுகிறார்கள். தேவ சரீர தத்துவமே மனுஷ தர்மங்களுக்கு மாறானது. அது மட்டுமின்றி ரித்விக்குகள் ஏதோ பாட்டில் பாட்டிலாகவோ மொந்தை மொந்தையாகவோ குடித்த மாதிரி பேசுவது அடியோடு விஷயம் தெரியாத பேச்சு. ஒரு யாகத்தில் உரல் மாதிரியான ரூபத்தில் ரொம்ப சின்னதாக உள்ள கிரகம் என்ற பாத்திரத்தில் இத்தனை சோமரசம் வடித்து ஹோமம் செய்ய வேண்டும். அதில் மீறுவதை ஹூதசேஷம் என்று சாப்பிட வேண்டும் என்ற சட்டம் இருக்கிறது. இம்மாதிரி ஒரு யாகத்தில் துளி துளியாக செய்கிற சோமபானத்தை எல்லாம் சேர்த்தால் கூட ஒரு அவுன்ஸுக்கு மேல் வராது. இப்படி சாப்பிட்டு எவரும் மயக்கமடைந்ததும் கிடையாது. சோமரசம் என்பது அப்படியொன்றும் ருசியாக இருக்கவும் இல்லை என்கிறார்கள். சோமபானத்தை அந்த காலத்து காப்பி என்று சிலர் வியாக்கியானம் பண்ணிவிட்டார்கள். சோமரசம் உண்டாக்குகிற சந்தோஷத்தை பற்றி வேத மந்திரங்கள் இருப்பதால் இப்படி தப்பர்த்தம் பண்ணிவிட்டார்கள். காஃபி சித்த விருத்தியை கெடுக்கிற வஸ்து, சோமரசம் சித்த சுத்தியை உண்டாக்குகிற வஸ்து. இரண்டையும் ஒன்று என்பது கொஞ்சம் கூட பொருந்தாதது. அந்த காலத்தில் சமிருத்தியாக கிடைத்து வந்த சோமலத்தை இப்போது கிடைப்பதே ரொம்பவும் அபூர்வமாகிக் கொண்டு வருகிறது. வேத தர்மங்கள் ஆச்சாரங்கள் எல்லாம் நசித்து வருவதற்கு ஏற்றாற்போலே சோமயாகங்களுக்கு ஜீவாதாரமாக இருக்கப்பட்ட கொடியும் க்ஷீணித்து கொண்டே வந்திருக்கிறது. சமீபத்தில் கொல்லங்கோடு ராஜா சோமயாகம் எங்கே நடந்தாலும் அதற்கு சோமலதை கொடுப்பதென்று வைத்துக் கொண்டிருந்தார். காபிக்கும் இந்த சோமலதைக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. இந்த பகுதியில் உள்ள விஷயங்களில் சில ஸ்ரீ அக்னிஹோத்திரம் தாத்தாச்சாரியார் அவர்களின் விளக்கத்தில் வெளியானவை. இத்துடன் ஜீவஹிம்சை செய்யலாமா என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.